வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய எழுநூற்றி எண்பது மில்லியன் டாலர் கடனை தள்ளுபடி செய்துள்ளது என்று இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷியா தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பூர்த்தியாக்கப்பட்ட திட்டங்களுக்கு முன்னூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாவும் செயற்படுத்தப்பட்டு வரும் சில திட்டங்களுக்கு இருநூற்றி பதினோரு மில்லியன் ரூபாவும் காங்கேசன் துறை துறைமுக அபிவிருத்திக்கென அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவும் சமிக்ஞை விளக்குகளுக்கு என பதினான்கு புள்ளி ஒன்பது மில்லியன் ரூபாவும் இந்தியாவால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கை இந்திய நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தை மீள உருவாக்குவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷியா தெரிவித்துள்ளார். சந்தோஷியாவுக்கும் இலங்கை நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கை இந்திய நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தை மீள உருவாக்கும் தனது விருப்பத்தை சந்தோஷியா வெளிப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்றங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தும் வகையில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்திய தூதுவர் சந்தோஷியா அழைப்பு விடுத்துள்ளார். இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி உள் நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டமையால் யாழ்ப்பாணம் சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதி மீனவர் ஒருவரின் ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் அறுக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் அந்த மீனவர் கருத்து தெரிவித்த போது, இந்திய மீனவர்களின் இந்த அடாவடியால் முப்பத்தி இரண்டு வலைகளில் இருபத்தி ஆறு வலைகள் அறுக்கப்பட்டுள்ளன. எஞ்சிய வலைகளும் சேதமடைந்துள்ளன. ஏழு லட்சம் ரூபாய் வங்கியில் கடன் பெற்று இந்த வலைகளை கொள்வனவு செய்தேன். தற்போது வங்கி பணத்தை செலுத்த முடியாமல் வாழ்வாதாரம் இழக்கப்பட்டுள்ளது. புதிதாக வந்த அரசு இதற்கு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். மன்னார் மனித புதைக்குழிகளில் சதோசவில் புதைக்குழியில் இருந்து மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் சில மேலதிக பகுப்பாய்வு நடவடிக்கைகளுக்காக யாழ் போதனா மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரி மருத்துவர் செல்லையா பிரணவன் தலைமையிலான குழுவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மன்னார் சதோச மனித புதைக்குழி மற்றும் மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி தொடர்பான வழக்குகள் விசாரணைகள் மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டன. சதோச மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் சில மேலதிக பகுப்பாய்வு நடவடிக்கைக்காக யாழ் போதனா மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரி மருத்துவர் செல்லையா பிரணவன் தலைமையிலான குழுவினரிடம் ஒப்படைக்கப்பட்டன. இன்னொரு தொகுதி என்புகள் இன்று ஒப்படைக்கப்படவுள்ளன. இறப்புக்கான காரணம், வயது, பால்நிலை போன்ற விடயங்களை வெளிப்படுத்தும் வகையில் இந்த பகுப்பாய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. அதன் பின்னர் மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி வழக்கு விசாரணை இடம்பெற்றது.
இதன்போது கொழும்பு சட்ட மருத்துவ அதிகாரியால் ஏற்கனவே பகுப்பாய்வு செய்யப்பட்டு எண்பத்தி ஒரு மனித எச்சங்களில் இருபத்தி ஏழு மனித எச்சங்களுக்கான அறிக்கைகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. மிகுதி மனித எச்சங்களுக்கான அறிக்கை ஆறு மாத காலத்தில் மன்றில் கையளிக்கப்படும் என்று நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் திகதி மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுபோதையில் சைக்கிளில் பயணித்தவருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து மல்லாகம் நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அச்சுவேலி போலீசாரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தூய இலங்கை திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ள சட்ட ஏற்பாட்டுக்கு அமையவே அவருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் சைக்கிளில் மதுபோதையில் பயணித்தவர்களுக்கு இந்தளவு பெரிய தொகை தண்டமாக விதிக்கப்படுவதில்லை. ஆயினும் இனிவரும் காலங்களில் மதுபோதையில் சைக்கிளில் பயணித்தாலும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையில் தண்டம் விதிக்கப்படும் என்றும் தெரிய வருகின்றது. கொரிய பிராந்திய நகர பிதாவுடன் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார கைச்சாத்திட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படும் விசா தொடர்பான ஒப்பந்தம் சட்டவிரோதமானது என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் முற்றாக சட்டவிரோதமானது என்று தெரிவித்துள்ள அவர் அதற்கு அமைச்சரவையின் அனுமதி பெறப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். கொரியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தமே இலங்கை என திருத்தப்பட்டிருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது ஆளும் கட்சி உறுப்பினர் லக்மாலி கேமச்சந்திரவால் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது போல் இலங்கையில் சீனாவில் கண்டறியப்பட்ட எச் எம் பி வி தொற்றுக்களவையும் அண்மையில் கண்டறியப்படவில்லை என சுகாதார அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வைரஸ் பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக இருபது இடங்கள் பெயரிடப்பட்டுள்ளன. அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. தொற்று நோய் தடுப்பு பிரிவு தொடர்ந்தும் சுகாதார அமைச்சுக்கு வைரஸ் தொடர்பான விவரங்களை வழங்கி வருகின்றது. ஜனாதிபதியும் இவ்விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளார். சந்தேகத்துக்கிடமாக ஒருவர் சோதனைக்கு உட்படுத்திய போது சோதனையில் எதிர்மறையான முடிவே வந்தது. எனவே பொது ஊடகங்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பலாலி வீதி புன்னாலைக்கட்டுவனில் இடம்பெற்ற விபத்தில் குடும்ப தலைவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சங்கரப்பிள்ளை ஜெயசங்கர் என்ற ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவரே உயிரிழந்தவராவார். ஹயஸ் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன நேற்று முன்தினம் இரவு நேருக்கு நேர் மோதியதில் இந்த இறப்பு சம்பவித்துள்ளது. ஹயஸ் வாகனத்தின் அதிவேகமே இந்த விபத்துக்கு காரணம் என்று முதல்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹயஸ் வாகன சாரதி நேற்று போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இறப்பு விசாரணைகளை வலிகாமம் கிழக்கு திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார்.
பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு எந்த காரணத்துக்காகவும் மன்னிப்பு வழங்கப்படாது என்று பிரதிநீதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். துமிந்த சில்வாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவரை மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும் என்று ஊடகம் ஒன்றில் வெளியான தகவலை தொடர்ந்து பிரதிநீதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். துமிந்தவுக்கு மருத்துவ கண்காணிப்பு தேவையா என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக மருத்துவ குழு ஒன்று பரிசோதனைகளை மேற்கொள்ள உள்ளது. இதன் பின்னர் இது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பிரதிநிதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் உதயன் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.